Okay, your time start now. தற்சமயத்திலே ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஒத்தவீடு முத்துராமலிங்க சேதுபதி அம்பலம் மணி அம்பலம் அவரது ராயர் காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் தெம்மாப்பட்டு ஸ்ரீ அக்கசாலை விநாயகர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக டி சாலைக்குப்பட்டி அசோக் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உடப்பம்பட்டி நல்லுச்சாமி தேவர் அவரது சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக முக்குலத்தோரினுடைய சமூக போராளி ஜி எம் முருகன் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஒத்த வீடு முத்துராமலிங்க சேதுபதி அம்பலம் மணி அம்பலம் அவரது ராயர் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் தெம்மாப்பட்டு ஸ்ரீ அக்கசாலை விநாயகர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வீர சூடா சூடாமணிப்பட்டி ஏஎன்ஏ ஜெகதீஷ் பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஒத்தவீடு முத்துராமலிங்க சேதுபதி அம்பலம் மணி அம்பலம் அவரது ராயர் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் தெம்மாப்பட்டு ஸ்ரீ அக்கசாலை விநாயகர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். கச்சிராயன்பட்டி தேவியம்பு ஐயனார் கருப்பசாமி கோவில் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கச்சிராயன்பட்டி தேவியம்பு ஐயனார் கருப்பசாமி கோவில் கோவில் காளைக்கு மேலூர் அன்பு உரக்கடை வெள்ளிமுருகன் சார்பாக வெள்ளிமுருகன் இலை போற்ற வெள்ளி நாணயம் மற்றும் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக தும்பப்பட்டி அன்பரசன் சார்மதி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு மதுரை மாநகர் ஒத்த வீடு முத்துராமலிங்க சேதுபதி அம்பலம் மணியம்பலம் அவரது ராயர் காளைக்கா இல்லை சிவகங்கை மாவட்டம் தெம்மாப்பட்டு ஸ்ரீ அக்கசாலை குழு வீரர்களுக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். மாடுபிடி வீரர்களே, மாற்றினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒற்றை காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம். தம்பி சச்சின் எங்க தம்பி இருக்க? இங்க வாப்பா. வலசை ராகுல் முகில் மதி சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
தற்சமயத்திலே ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் ஒத்தவீடு முத்துராமலிங்க சேதுபதி அம்பலம் மணி அம்பலம் அவரது ராயர் காளை. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தெம்மாப்பட்டு ஸ்ரீ அக்கசாலை விநாயகர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தனை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வேங்கை அஜித் அஜய் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காளையும் சேர்த்து உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஒன்பதாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஒத்தவீடு முத்துராமலிங்க சேதுபதி அம்பலம் மணி அம்பலம் ராயர் காலை. அந்த காளையின் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு சிவகங்கை மாவட்டம் தெம்மாப்பட்டு அக்கசாலை விநாயகர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக முக்குலத்தோர் சமூக போராளி ஜி எம் முருகன் சார்பாக ஐநூத்தி ஒன்று, வீரசூடா மணிப்பட்டி ஏஎன்ஏ ஜெகதீஷ் பிரதர் சார்பாக ஐநூத்தி ஒன்று மற்றும் டி சாலைக்குப்பட்டி அசோக் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா?
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் ஒத்த வீடு முத்துராமலிங்க சேதுபதி அம்பலம்
மணி அம்பலம் ராயர் காளை.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
சிவகங்கை மாவட்டம் தெம்மாப்பட்டு அக்கசாலை ஸ்ரீ விநாயகர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறங்க வேண்டிய காலை மதுரை மாவட்டம் Muthangudi Royal furniture home Krishnakonar அவரது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பனங்குடி ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் குழு வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயார் நிலைக்கு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக A N A Rayarpatti V Pandi மகன் ஜெர்மனியிலிருந்து திவாகர் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான ஒரு காளையா, சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாட்டுப்பிடி வீரர்களை, மாட்டினுடைய உரிமையாளர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. லாஸ்ட் ஃபார் டென் மினிட்ஸ், கடைசி பத்தே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் ஒத்தவீடு முத்துராமலிங்க சேதுபதி அம்பலம் மணி அம்பலம் ராயர் காலை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூருக்கு அருகாமையில் உள்ள அக்கசாலை ஸ்ரீ விநாயகர் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
நாடு போற்றும் நமதாட்டம்.
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க.
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவியருக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தைகளுக்கும்
வாடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடி அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடானகோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெரும் மக்களுக்கு
இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி மதுரை மாவட்டம் மேலூர் வட்டம் பதினெட்டு பட்டியின் தாய் கிராமமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற
புண்ணிய பூமியாம் நிலைத்து நிற்கக்கூடிய
கச்சிராயன்பட்டி மண்ணிலே அருள்வாரித்துக் கொண்டிருக்கின்ற
தேவியம்பு ஐயனார் கருப்பசாமி துமராவதி அம்மன் பங்குனி உற்சவ விழாவை முன்னிட்டு
நடந்து கொண்டிருக்கின்ற தமிழர்களுடைய பாரம்பரிய வீர விளையாட்டான
வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
மதுரை மாவட்டம் ஒத்த வீடு முத்துராமலிங்க சேதுபதி அம்பலம் மணி அம்பலம் ராயர் காளை.
அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வள வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் அக்கசாலை ஸ்ரீ விநாயகர் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க ஒற்றை காளையா?
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா?
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்க வேண்டிய காளை
மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் குழு வீரர்கள்.
இப்ப தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருந்த இப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா?
நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா?
இல்லை காளையை கட்டி அணைக்க வந்த வீரனின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
அண்ணா வெள்ள சட்டை, அண்ணா வெள்ள சட்டை வர்றையா உட்காருங்கண்ணே ஓரமா. அண்ணா வெள்ள சட்டை கருப்பு வேஷ்டி உட்கார்ந்துருங்கண்ணே ஓரமா. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கைதேர்க்கும் பதினெட்டு கைகளா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம் ஒத்தவீடு முத்துராமலிங்க சேதுபதி அம்பல மணி அம்பல ராயர் காளை.
மதுரை அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலைநாட்டிட அக்கசாலை விநாயகர் குழு வீரர்கள் மிக துட்டிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக K C
Last for five minutes, கடைசி ஐந்தே நிமிடம், கடைசி ஐந்தே நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கே சி பி பதிவுத்துறை ஹரி அவர்களது சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்டம் உத்தங்குடி ராயல் ஹோம் பர்னிச்சர் உரிமையாளர் கிருஷ்ண கோனார் அவரது காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
சிவகங்கை மாவட்டம் பனங்குடி நாடு பனங்குடி ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் குழு வீரர்கள்.
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வீரர்கள் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
அண்ணே முன்னாடி இருக்கிற ரெண்டு அண்ணே, அண்ணே இங்கிட்டு வந்துருங்க ஓரமா. அண்ணே இவங்க யாருண்ணே?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கச்சிராயன்பட்டி தேவியம்பு ஐயனார் கருப்பசாமி கோவில் காளையின் சார்பாகவும் மேலூர் அன்பு உரக்கடை சார்பாகவும் வெள்ளி நாணயம் ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா, ஆறு அறிவு உள்ள ஒன்பது வீரர்களா?
எழுதி யாரன் யாரென்று பொறுத்திருந்து பார்ப்பா.
குறிஞ்சி பூ பூக்க குமரி கண்டம் நடு நடுங்க குற்றால அருவியும் சிலு சிலிர்க்க உழவன் வளர்த்த காளையும் பதித்த உரலையே நடு நடுங்க வைக்க தன் ஆட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலை நிறுத்தி ஆடுகின்ற காளையா இல்ல காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம், கடைசி மூன்றே நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உடப்பம்பட்டி நல்லுச்சாமி தேவர் சார்பாக இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திடா
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த கச்சிராயன்பட்டி கருப்பு சண்டியர் டூ பாயிண்ட் ஓ காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. இப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தேடி சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
போட்டியாய் அப்படிங்க சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறிப்பதற்கு
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள கடைசி ஒரே நிமிடம். சீட்டி கைதட்டிய வீரர்களை உற்சாக போய் மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க, மாட்ட விட்டுருங்க.
மாடு மாடு விடுங்க, மாடு விடுங்க. எந்திரிச்சிட்டு அப்புறம் முடிங்க.
நடந்து முடிந்த சுற்றில் அக்கசாலை ஸ்ரீ விநாயகர் குழு வீரர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.